வணக்கம் மாணவர்களே. இன்று ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஆசிய ஜோதி அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். இந்த ஆசிய ஜோதி என்னும் இந்த செய்யுளுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா தேசிக விநாயகனார். அதாவது தேசிக விநாயகம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க, விநாயக பிள்ளை அப்படின்னு கூட படிச்சிருப்பீங்க. இவர் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கவிஞர். முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர். இவரை தான் நம்ம கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய light of India, light of Asia, அதாவது லைட் ஆஃப் ஏஷியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஏற்கனவே நான் சொன்னேன், தழுவி எழுதப்பட்ட நூல் இல்லை தழுவல் நூல், தழுவிய நூல், இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூலினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு நூல் தான் இந்த நூல் அப்படின்னு அர்த்தம். தழுவல் அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் நூல், சரியா? டிரான்ஸ்லேட் பண்ண ஒரு புத்தகம். இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி அப்படின்னும் பொழுதே புத்தரனுடைய பண்புகளை இந்த பாடலில் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. புத்தர் அப்படின்னாலே புத்தர் ரொம்பவுமே அன்பானவர், அமைதியானவர், சாந்த சுரூபியாக இருக்கக்கூடியவர் தான், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அந்த புத்த பிரான் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தார் அப்படின்றது தான் இந்த நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. இரக்கம் என்பது தலை சிறந்த பண்பு. மனிதரிடம் மட்டுமன்று மற்ற எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொள்ள வேண்டும். பிற உயிர்களை தம்முயிர் போல் எண்ணி காக்க வேண்டும். அதுவே சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம் ஆகும். இதுக்கு முன்னாடி நம்ம படித்த அந்த பராபர கணிலையும் தம் உயிர் போல் எல்லா உயிரையும் கருதணும் அப்படின்னு சொன்னதை தான் இவரும் இந்த இடத்துல நமக்கு வலியுறுத்தியிருக்காரு. தன்னோட உயிரை போலவே மற்ற உயிர்களையும் என்ன பண்ணணுமா, நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்விரக்கமே மனித குலத்தை வாழ வைக்கிறது. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். அவரின் அறிவுரையை அறிவோம் வாருங்கள். இது ஒரு கதை. அந்த கதையை தான் இங்கே பாடல் வடிவில் கொடுத்துருக்காங்க. இந்த கதையினுடைய ஒரு சுருக்கம் என்னன்னு பார்க்கலாம். அவர் வந்து மனிதர்களை மட்டும் இல்லாமல் விலங்கினங்களையும் எப்படி நேசிச்சாரு அப்படின்றதுக்கு தான் இந்த கதை. அவர் செய்த யாகத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி வந்திருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியை அவர் எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்றத ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் புத்தபிரான். பிம்பிசார மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. யாகம் அப்படின்னா பலி கொடுப்பாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடு வெட்டி படையல் போடுறது இல்லைன்னா கடா வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு யாகத்துக்காக ஆடுகளை கொண்டு போகிறாங்க. அவற்றின் நடுவில் அடிபட்டு வலியால் துடித்து கொண்ட கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை புத்தர் தம் தோளில் சுமந்து சென்றார். யாகசாலையை அடைந்தார். மன்னனுக்கு அறிவுரை கூறினார். நாடெங்கும் உயிர் கொலையை தடுத்து நிறுத்தினார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புத்த மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி புலால், அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. புலால் அப்படின்னா நான்வெஜ், கறி, மீன் இந்த மாதிரி அசைவ சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அந்த மதத்தை சேர்ந்தவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லா உயிரையும் தன்னோட உயிரை போலவே நேசிக்கக்கூடியவர்கள் அந்த புத்த சமயத்தையும் புத்தரும் கொண்ட பண்பு. சரிங்களா? வாங்க இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. இந்த இடத்துல ஐயன் சொல்லும் பொழுது ஐயன் அப்படின்னா பெரியவங்களை மரியாதையாக சொல்கிறது தான் அந்த இடத்துல ஐயன். சரியா? அப்படியே அந்த ஆடுகள் எல்லாம் இவரை கண்டு என்ன பண்ணிச்சான், எல்லாரும் இவர் போய் நின்ன உடனே எல்லாருமே என்ன பண்ணாங்களா, யாகசாலையில் இருந்தவங்கெல்லாம் அப்படியே கண்டு இவரை பார்த்து பயந்தாங்களாம். துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன மொழிகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து கூடியிருந்த மக்கள் எல்லாருமே இரக்கமே உருவான அந்த புத்த பிரான் அப்படியே பார்த்து அவர் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறாங்களாம். வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணின் எவர்க்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்த நினைக்கிலும் நினைக்கிலும் ஆகாதையா. அதாவது வாழக்கூடிய உயிர்கள் இந்த உலகத்தில் ரொம்ப எல்லாராலையும் முடியும். ஆனால் விழுந்து கிடந்ததை இறந்து போன உயிரை மீண்டும் எழுப்பி கொண்டு வர்றது வேந்த நினைக்கிலும், அதாவது மண்ணை நினைத்தா கூட முடியாது, ஆகாதையா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். எல்லாருக்கும் அவங்கவுங்க உயிர் ரொம்ப பெருசு தான் இல்லையா? பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுதும் அறிந்திலேரோ. அதாவது இந்த உலகத்தில் பார் அப்படின்னா இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எறும்பு கூட தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுமா, நம்ம அந்த புத்துல கையை விட்டோம்னா கடிக்கும் இல்லையா? அதே மாதிரி எல்லா உயிர்களையுமே தன்னை தானே காப்பாற்றிக்கிறதுக்கு அதுங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இங்கே கொடுத்துருக்க இந்த பாடல் பொருள்லையும் அதை தான் சொல்லியிருக்காங்க மாணவர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் மீதம் இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகளை பார்க்கலாம். நன்றி.